நமஸ்காரம். சூளைமேடிலிருந்து மணி சாஸ்திரிகள் பேசுகிறேன். நாளைக்கு arudhra dharisanam காலம்பரை நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள உங்களுக்கு அது சம்பந்தமான ஆடியோ அனுப்பிச்சிருக்கேன். இப்போது அந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய சிவனுக்கு பிரீதிகரமான ஒரு மூணு சின்ன வாக்கியம் அதை இப்போ இந்த ஆடியோவில் போட போகிறேன். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நமஸ்காரம். இப்போ முதல்ல சிவனுக்கு பிரீதியான சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். நாகேந்திர ஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்க ராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நமஹ. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மந்தாகினி சலில சந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதனாய மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகுபுஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய நமஹ. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய கௌரி வதனாப்ஜ விருந்த சூர்யாய தக்ஷாத்வர நாசகாய ஸ்ரீ நீலகண்டாய விஷவத்வஜாய தஸ்மை சிகாராய நமஹ. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வசிஷ்ட கும்போத்பவ கௌதமார்யா முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திரார்க்க வைஸ்வானர லோச்சனாய தஸ்மை வகாராய நமஹ. ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. யக்ஷஸ்வரூபாய ஜடாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நமஹ. ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய. பஞ்சாட்சரம் இதம் புண்ணியம் யப் படேத் சிவசந்நிதௌ சிவலோகம் அவாப்னோதி சிவேன சக மோததே. இது ஸ்ரீமத் சங்கராச்சாரிய விரச்சித சிவபஞ்சாட்சர ஸ்தோத்திரம் சமாப்தம். இந்த நமசிவாயா அப்படிங்கிற அந்த அக்ஷரத்தில் உள்ள பஞ்ச அக்ஷரம், அஞ்சு அக்ஷரத்தை அக்ஷரத்தில் உள்ள நா மா ஷி வா யா அப்படின்னு அஞ்சு அக்ஷரத்துக்கும் அஞ்சு பேராகிராஃப் இந்த ஸ்லோகம். இதை சொன்னாலே பூர்ணமான சிவனுடைய அனுகிரகம் நாளைக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நமஸ்காரம். ஆசீர்வாதங்கள். க்ஷேமமாக இருக்கணும்.